முப்போகம் விளைந்த தஞ்சை மாவட்டம் ஆனால் இயற்கை சீற்றம் தண்ணீர் பற்றாக்குறை போன்ற காரணங்களால் தற்போது ஒரு போகம் விளைவிப்பதே கடினம் என்ற நிலை வந்துவிட்டது இப்படி நெல் கரும்பு போன்ற பயிர்கள் கை கொடுக்காத நிலையில் காய்கறி சாகுபடியில் ஈடுபட்டு அதிக லாபம் ஈட்டி வருகிறார் தஞ்சையை சேர்ந்த விவசாயி ஒருவர் தஞ்சை மாவட்டம் வல்லம்புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி குமரேசன் இவர் தனக்கு சொந்தமான ஐந்து ஏக்கர் நிலத்தில் கரும்பு சாகுபடி செய்திருந்தார் ஆனால் தற்போது போதிய நீர் இல்லாத நிலையில் கரும்பு சாகுபடியை கைவிட்டு காய்கறி விவசாயத்திற்கு மாறியுள்ளார் இவர் தனது தோட்டத்தில் பாகற்காய் பீர்க்கங்காய் கத்திரி வெண்டை புடலை சுரைக்காய் வெங்காயம் கீரை என பல வகையான காய்கறிகளை பயிரிட துவங்கினார் தற்போது இவரது தோட்டத்தில் காய்கறிகள் கண்களை பறிக்கும் அளவிற்கு காய்த்து தொங்குகிறது இப்ப நீங்க ஒரு இருபத்தஞ்சு கிலோ ஆஞ்சேன் இப்ப நாளைக்கு ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ ஆகிட்டே வரும் இப்ப கத்திரி வந்து ஒரு நாள் அஞ்சிட்டு இருக்கோங்க பதினஞ்சு நாள் இப்ப ஆஞ்சிட்டு இருக்கேன் கத்திரி இதுல ஊடு பயிரா வந்து முள்ளங்கி போட்டிருந்தோம் முள்ளங்கி எடுத்தாச்சு வெங்காயம் இருக்கு ஊடு பயிர் அந்த சைடு இதுல வந்து அவரை ஊடு பயிர் வந்து பீட்ரூட்டு நாளா வருவாங்க உரிய லாபம் கிடைக்காமல் கஷ்டப்பட்டு வந்துள்ளார் பின்னர் தனது தோட்டத்து காய்கறிகளை தானே விற்பனை செய்ய முடிவு செய்து தோட்டத்திற்கு எதிராகவே கொட்டகை அமைத்து பறிக்கும் காய்கறிகளை அப்படியே பசுமை மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக விற்பனை செய்து வருகிறார் மார்க்கெட் விலையை விட குறைவாகவும் அதே நேரம் தோட்டத்தில் இருந்து நேரடியாக பறிக்கப்பட்ட காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக கிடைப்பதால் பொதுமக்கள் ஆர்வமாக வந்து வாங்கி செல்கின்றனர் இதன் மூலம் வியாபாரியிடம் கொடுப்பதை விட அதிக லாபம் கிடைப்பதாக மகிழ்ச்சி தெரிவிக்கிறார் விவசாயி குமரேசன் தொடர்ந்து காய்கறி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க காய்கறி விவசாயம் பண்றதோட பறிச்சு டைரக்டா நானே எங்க பைபாஸ்ல விற்பனை பண்ணிடுவாங்க உடனே உடனே ஆஞ்சு கொண்டாந்து காய் இருக்கும் அதனால மக்கள் தொடர்ந்து வந்து அவங்க வந்து வாங்கிட்டு போடுறாங்க விற்றோம்னா கொஞ்சம் கூடுதல் லாபம் கிடைக்கும் மார்க்கெட்டுக்கு நம்பி அம்ம போனோம்னா ஒரு டயத்துல ரேட் இருக்கு ஒரு ரேட் இருக்காது நம்ம டேரெக்டா விற்கும் போது லாஸ் வராது இப்போ கடையில பாத்தீங்கன்னா சிதையில அறுபது ரூபா விற்கிறாங்க நான் நாற்பது ரூபா வித்துட்டு இருக்கேன் அப்படிங்கறதுல வாங்குறவங்களும் பெனிஃபிட் எனக்கும் பெனிஃபிட்டுங்க தண்ணீர் மற்றும் இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ விவசாயிகள் விவசாயத்தையே கைவிட்ட நிலையில் மாற்று பயிராக காய்கறிகளை சாகுபடி செய்து அதிலும் நேரடி விற்பனை செய்து அதிக வருவாய் ஈட்டி வரும் இந்த தஞ்சை விவசாயி விவசாயிகளுக்கே ஒரு முன் உதாரணம் என்றால் அது மிக இல்லை மாலைமுரசு செய்திகளுக்காக தஞ்சாவூர் செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்டுடன் ஷீபா ஜானட்